தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக இந்த நடைபெறக்கூடிய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பதில் சந்திப்பில் உங்களை எல்லாம் வரவேற்பை பெருமையடைகிறோம் நான் வந்து கா சக்திவேல் தலைவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி என்னோடு இணைந்து இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருப்பவர்கள் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய செயலாளர் திரு சோபன் பா பாபு அவர்கள் அதுபோல் மகளிர் தலைவி திருமதி காஞ்சனா அவர்கள் அதேபோல் எங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பவர்கள் ஜனநாயக மகளிர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் நஞ்சுபேஸ்வரன் அதேபோல் என்னுடைய தலைவர் திருமதி அம்மு ஆர்முகம் அவர்கள் அதே போல் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் பொதுக்குழு அந்த நகர நலக்குழு அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜெயமுருகன் முருகன் அவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இது தவிர தமிழக முற்போக்கு மகள் கட்சியினுடைய செயலாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் இவர்களுடைய முன்னாள் அதிகாரி டிஎஸ்பி அவர்கள் சவுந்தர் அவர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இரண்டு செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறது முதலில் எல்லா வகையான அந்த அரசு புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்பவர்கள் குறிப்பாக தூர்ந்து போன நீர்நிலைகள் மாறிவிட்ட மேச்சல் புறம்போக்கு உள்ளிட்ட அனைத்து விதமான அரசு புறம்போக்குகளில் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வாழ்ந்து வருபவர்களுக்கு அவர்களுக்கு அந்த இருக்கக்கூடிய இடத்தை உரிமையாக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் ஒன்றை நடத்த இருக்கிறோம் அதனை தெரிவிப்பதற்காக இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பை நாங்கள் முதலிலே நடத்துகிறோம் இரண்டாவது செய்தியாக இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு ஒரு முயற்சியை எடுத்து பல்வேறு மாநிலங்களிலும் அந்த முயற்சி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க தொகுதி மறுசீரமைப்பு என்பது எந்த அடிப்படையில் நடைபெற வேண்டும் வேறுபாடு இருக்கிறது எனவே அந்த வகையில் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகையில் அடிப்படையில் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி அதற்கான அரசியல் சாசன சட்டத்தை திருத்த வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தையும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நடத்த இருக்கிறது இந்த இரண்டு அடிப்படைகளிலும் இந்த சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம் தமிழக அரசை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்துடைய வருவாய்த்துறை அமைச்சரிடம் சட்டத்துறை அமைச்சரிடமும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக தூர்ந்து போன நீர்நிலைகள் அதே போல தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள் இவை இரண்டிலும் இருக்கக்கூடிய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அவர்களுக்கு தங்கி இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய இடங்களை உரிமையாக்கக்கூடிய வகையில ஒரு சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் ஒரு மனுவை அளித்தோம் அதனை தொடர்ந்து இன்றைக்கு அண்ண அம்பாத்தூரில் ஒரு ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி தமிழக அரசை வலியுறுத்தினோம் இதுல வந்து தமிழ்நாடு அரசு ஜனவரி மாதம் நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி அந்த மனுவை அளித்த பிறகு அரசு புறப்போக்கு நிலங்களில் ஆட்சேகரமற்ற நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கான பட்டா வழங்கக்கூடிய ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளது உண்மை அதை நாங்கள் வரவேற்கிறோம் ஏறக்குறைய தொண்ணூறாயிரம் பேருக்கு பட்டா வழங்குவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்தது அதை நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் அந்த அரசு ஆணையிலே தூர்ந்து போன நீர்நிலைகள் அதுபோல் தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள் இவற்றில் இருப்பவர்களுக்கு இல்லை என்பதை அவர்கள் உறுதியாக கூறியிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு அரசு புறம்போக்குகளில் குடியிருப்பவர்களுடைய அதை அந்த வசித்து வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக எதிரே இருக்கிறது என்று பார்த்தால் இந்த தூர்ந்து போன நீர்நிலைகள் அதே போல மேய்ச்சலுக்கு லாயக்கற்ற மேய்ச்சல் புறம்போக்குகள் இவைகள் இரண்டும் தான் அதிகமான பெரும்பான்மையானவர்கள் குடியிருந்து வருகிறார்கள் எனவே அந்த பெரும்பான்மை மக்களுக்கு உரிய முறையில ஒரு ஆதரவை தர வேண்டும் உரிமையை தர வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு ஆணைகள் செல்லாது என்று தொடர்ந்து நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அறிவித்து விட்டன எனவே அரசுகளை பொறுத்தவரை அதில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நிலங்கள் உரிமையாக்கப்பட வேண்டும் என்றால் உறுதியாக சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை அதை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறது ஹரியானாவிலும் சரி அஸ்ஸாம் போன்ற பல மாநிலங்களில் இந்த மாதிரி தூர்ந்து போன நீர்நிலைகள் அதே போல மேய்ச்சலுக்கு லாய கற்ற தன்மையை மாறி போன அந்த மேய்ச்சல் புறம்போக்குகளில் குடியிருப்பக்கூடியவர்களுக்கு கூடியவர்களுக்கு அவர்களுக்கு நிலத்தை அளிப்பதில் ஒரு சட்டத்தை இயற்றுவது அடிப்படையில் அதை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது அது இல்லாமல் அரசு ஆணைகள் மட்டுமே போதாது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஆணைகள் என்பது ஆட்சேபரமற்ற அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு மட்டுமே பொருந்துகிறது எனவே பெரும்பான்மையான அளவில் மிகப்பெரிய அளவில் பல்லாண்டுகளாக ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரக்கூடியவர்கள் பெரும் மின்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் தள்ளப்படுகிறார்கள் நடு தெருவுக்கு நடு வீதிக்கு குடும்பத்தோடு வரக்கூடிய மிகப்பெரிய கொடுமை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதற்காக தலைமை செயலாளர்களுடைய தலைமையில ஒரு குழு அமைத்து அந்த குழுவானது மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையிலே அவர்கள் சில நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள் தலைமைச் செயலாளர்களுக்கு தமிழக உற்போக்கு மக்களுக்கு சார்பாக நாங்கள் அளித்த வேண்டுகோளிலும் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு உரிமை அளிக்கக்கூடிய வகையிலே ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது புனர் வாழ்வுக்கு அதாவது அவர்களுக்கு மாற்றிடம் அளிப்பதற்கான வழிவகைக்கான திட்டத்தையும் நீங்கள் உறுதியாக அறிவிக்க வேண்டும் என நாங்கள் கொண்டோம் ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கும் சரி தலைமை செயலாளர்கள் அவங்க அனுப்பி எந்த கடிதத்திற்கும் இதுவரை எந்த பதிலும் அவர்கள் அனுப்பாத சூழ்நிலையில இன்றைக்கு ஒரு புதிய முகமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட இப்படி அல்லல் படக்கூடிய உரிமையற்று தொடர்ந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நடுவீதிக்கு வரக்கூடாது என்ற அடிப்படையில் தமிழக முற்போக்கு கட்சி பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை துவங்கி இருக்கிறது என்னுடைய அடிப்படை இவர்களுக்கு சட்டபூர்வமான ஒரு உரிமையை அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அந்த வேண்டுகோளை நிலையை நிறுத்தி தமிழ்நாடு அரசு சரி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம் ஆனால் எந்த தமிழ்நாடு அரசும் சரி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளும் சரி இதுவரை அவர்களுக்கு ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை பதிலும் கூடாது கூறாத நிலையில்தான் இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றுவதன் அடிப்படையிலே தான் இந்த பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் இங்கே நீர்நிலைகள் என்பது இன்றைக்கு பல பேர் அது ஒன்று நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள் அறுபது எழுபது ஆண்டுகளமாக இன்னும் சொல்லப்பட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள் மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளை இந்த நீர்நிலையை நீங்கள் காப்பாற்றுங்கள் சுற்றுச்சூழலா அல்லது மனிதனுடைய உரிமை முக்கியமா என்று பார்க்கும் போது மனிதருடைய மக்களினுடைய உரிமைதான் முக்கியம் என்பதை தமிழ்நாடு முற்போக்கு மக்கள் கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வலியுறுத்துகிறது ஏனென்றால் மக்கள் அடிப்படையில் மக்களினுடைய அடிப்படையில் தான் கொள்கையில் இருக்க வேண்டுமே கொள்கையை ஏற்படுத்திவிட்டு அதற்காக மக்களை மாற்றுவது என்பது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதிலும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் எனவே இந்த தூர்ந்து போன நீர்நிலைகளை பொறுத்தவரை இவைதான் இன்றைக்கு பல்வேறு நகரங்களில் தூர்ந்து போன நீர்நிலைகள் இருக்கிறது அந்த தூர்ந்து போன நிலைகளில் பணக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது நடுத்தர மக்கள் அங்கிருந்து நிரந்தரமாக இன்னல்களுக்கு ஆட்படக்கூடிய நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது இது மாற்றப்பட வேண்டும் என்று சொல்கிறோம் இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மாம்பழம் ஏரி தூர்க்கப்பட்டுதான் தியாகராஜ நகர் உருவாக்கப்பட்டது கோடம்பாக்கம் ஏரி தூர்க்கப்பட்டது அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம் ஏரி தான் வள்ளுவர் கோட்டம் உருவானது அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய உலகநேரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏரி தூர்க்கப்பட்டு தான் அங்கே சென்னை அந்த உயர் அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது எனவே பல்வேறு இடங்களிலே நீர்நிலைகள் தூர்க்கப்பட்டு ஒரு பல்லாண்டுகளாக அங்கே குடியிருப்புகளும் அரசு அலுவலகங்களும் செயல்பட்டு வரும்போது இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு அடிப்படையிலே அவர்களுக்கு தூர் தூண்டுபோன்ற நீர்நிலைகளிலே குடியேறிய அந்த மக்களுக்கு அந்த உரிமையை அளிக்க வேண்டும் என்பதை அடிப்படை உரிமை என்பதையும் இந்திய அரசியல் சாதன சட்டம் ஒரு மக்களுக்கான அடிப்படை தேவையாக அந்த குடியுரிமை என்பதை அடிப்படை உரிமையாக கூறப்படக்கூடிய காரணத்தினால அதை அளிக்க வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்தி இது ஒரு மக்கள் இயக்கமாக இன்றைக்கு பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை மேற்கொள்வதற்காக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம் அதே போல மேச்சல் புறம்போக்கை பொறுத்தவரை நகர பகுதிகளில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் புறம்போக்கு என்பது இன்றைக்கு தேவையற்ற ஒன்று இன்று நகர பகுதிகளில் மாடுகள் வளர்ப்பதற்கு ஆடுகள் வளர்ப்பதற்கு நகர பகுதிகள் முழுவதுமாக மாறிவிட்டது ஒரு காலத்தில் இருந்த அந்த மேய்ச்சல் புறம்போக்கு பயன்பாடு இருந்தது ஆனால் இன்றைக்கு மேய்ச்சல் புறம்போக்கு நகர்பகுதியில் இருக்கும் போது அதுக்கு தேவையற்ற சூழ்நிலை தான் இருக்கிறது உதாரணத்திற்கு பெத்தே நகர் இன்றைக்கு ஈஞ்சம்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெத்தே நகர் என்பது முழுக்க முழுக்க ஐயாயிரம் குடும்பங்கள் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள் அந்த ஐயாயிரம் குடும்பங்கள் மேய்ச்சல் புறம்போக்கிலே அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள் இப்படி மேச்சல் புறம்போக்கிலே வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என சில பேர் உயர் நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் அடிப்படையிலே அவர்கள் வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு போராட்டம் நடைபெற்றது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது இன்றைக்கு சென்னையில் இருக்கிற நகரில் இருக்கக்கூடிய மேச்சல் புறம்போக்கு போல தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு நகரப் மேய்ச்சல் மேச்சல் புறம்போக்குகள் இருக்கிறது அதாவது கிராமப்புற பகுதியில் நகர்ப்புறமாக்கப்பட்ட பிறகு அந்த மேய்ச்சலுக்கு லாய் அற் அந்த மேய்ச்சல் புறம்போக்குகளில் அவர்கள் தொடர்ந்து அந்த மேய்ச்சல் புறம்போக்காகவே அரசு பாதுகாத்து வந்தால் நிலைப்பாடு வேறு அதை குடியிருப்பதற்கு குடியே மக்கள் குடியேறுவதற்கு ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் குடியேற வாய்ப்பளித்து விட்டு அறுபது எழுபது அவர்கள் வாழ்ந்த பிறகு அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொல்வது எந்த தார்மீக அடிப்படையிலும் சரியாக இருக்காது இதற்கு அரசு ஆணை மட்டும் போதாது என்ற தான் நாங்கள் உறுதியாக வலியுறுத்துகிறோம் உறுதியாக தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தின் மூலமாக இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் அடிப்படையிலே கூறுகிறோம் தூர்துபோன நீர்நிலைகள் தன்மை மாறிவிட்ட மேச்சல் புறம்போக்குகள் இவற்றை உள்ளிட்ட எல்லா அரசு புறம்போக்குகளிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த குடியிருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியை உரிமையாக்கிட சட்டபூர்வமாக உரிமையாக்கிட தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்பதும் இதே போல இந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு ஒரு புனர்வாழ்வுக்கான ஒரு கொள்கை திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து பெற்று தமிழ்நாடு அரசிடம் அளிப்பதற்கான ஒரு முயற்சியை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி மேற்கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டாவதாக நாடாளுமன்ற மறுசீரமைப்பு தொகுதி மறுசீரைப்பு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்தவரை இது தேவையா இல்லையா இப்போது அதற்கான தேவை இருக்கிறதா என்ற கேள்வி எழுந்தால் உறுதியாக இதற்கான தேவை இருக்கிறது ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு நடைபெறக்கூடிய அந்த தேர்தலிலே மக்கள் தொகை அடிப்படையிலே தான் தேர்தல் நடைபெற வேண்டும் என்று இந்திய அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு எண்பத்தி எண்பத்தி மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரைப்பு செய்யப்பட்டால் தமிழகத்தை பொறுத்தவரை வெகுவாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு முன்பு இருந்தது முப்பத்தி ஒன்பதாக குறைந்திருக்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதி இன்றைக்கு உயர்த்தப்படாமல் தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படாமல் தமிழகத்தினுடைய இந்த தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு நடைபெற்று தமிழகத்துக்கான நாடாளுமன்ற தொகுதி என்பது முப்பத்தி ஒன்பது என்பது முப்பத்தி ஒன்றாக குறையக்கூடிய அதே நிலையில் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே பீகார் போன்ற மாநிலங்களிலே அது அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்கக்கூடிய காரணத்தில் மிகப்பெரிய அளவு மத்திய மாநில அரசுகளுடைய அதிகாரத்தில் இன்றைக்கு இந்த பெருவாரியாக இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் மிகப்பெரிய அளவிலே நாடாளுமன்றத்திலே பங்கேற்றால் அதனுடைய பேர் இழப்பு என்பது அதிகார மகளுக்கு கைக்கு போய் அதிகார மகளுக்கு கைக்கு போன பிறகு அதன் அடிப்படையிலே நாடாளுமன்றத்தில் நாங்கள் நினைத்ததை செய்வார்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்தி பேசாத மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் எனவே இந்திய அரசியல் சாதன சட்டம் திருத்தப்படுவதோடு அந்த திருத்தப்படுவதோடு திருத்தப்பட்ட அந்த நாடாளுமன்றத்தினுடைய அந்த அறிக்கை என்பது மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு ஏறக்குறைய பாதி மாநிலங்கள் ஏற்றுக்கொண்ட பின்னர் தான் அது சட்ட திருத்தமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால் இதற்கான அந்த கால அவகாசத்தை கருதி உறுதியாக இது உடனடியாக செய்யப்பட வேண்டிய ஒன்று என்பதை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாடு அரசு கட்சி கட்சி கூட்டத்திலும் இதே கருத்தை நாங்கள் வலியுறுத்தினோம் அதிலே தமிழக முதல்வர்கள் வைத்த ஒரு கருத்தானது முப்பது ஆண்டுகளுக்கு எங்களுக்கு மீண்டும் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அதில் தீர்மானத்தை கொண்டு வந்தார் அந்த தீர்மானத்தை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அந்த பொறுத்த முப்பது ஆண்டு காலத்திற்கு ஒரு உத்தரவாதத்தை தர வேண்டும் பிரதமர் மோடி அவர்கள் என்று சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அந்த கூட்டத்திலேயே எங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறோம் நாங்கள் குறிப்பிட்ட கருத்து இன்றைக்கு ஒரு பிரதமருடைய கையில் மாநிலத்தினுடைய அதிகாரம் மாநிலத்தினுடைய உரிமை அல்லது ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமை என்பது விட முடியாது அது உறுதியாக ஒரு சட்டபூர்வமாக அல்லது அரசியல் சட்டப்பூர்வமாக மாற்றப்பட வேண்டுமே தவிர ஒரு பிரதமர் கொடுக்கக்கூடிய உத்தரவாதத்தின் அடிப்படையில் அது இருக்க முடியாது என்பது ஒன்று இரண்டாவதாக ஒவ்வொரு முப்பது ஆண்டுகளாக நாம் போராடி கொண்டிருக்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு எழுபத்தி மூன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்து வரை அப்புறம் ரெண்டாயிரத்து பிறகு இப்போது ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை என்பது முப்பது ஆண்டுகளுக்கும் ஒரு முறை நாம் போராடி கொண்டிருக்க முடியாது இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதையும் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை நாங்கள் வலியுறுத்தினோம் அதை பதிவு செய்தோம் அந்த அடிப்படையிலே இன்றொன்னையும் வழி செய்தோம் அதாவது இன்றைக்கு இது ஒரு தேசிய இந்தியா என்பது தேசிய இனங்களுடைய கூட்டாட்சி குறைந்தபட்ச மாநிலங்களுக்கான சுயாட்சியுடன் கூடிய ஒரு கூட்டாட்சி தான் எனவே இந்த மாநிலங்களுக்கான நிச்சயமற்ற அடிப்படையில் இருக்க முடியாது மக்கள் தொகை கணக்கெடுப்பு மக்கள் தொகை என்பது போன ஆண்டு ஒன்றாக இருக்கலாம் இந்த ஆண்டு ஒன்றாக இருக்கலாம் அடுத்த ஆண்டு மாறலாம் குறையலாம் கூடலாம் இப்படி ஒரு நிச்சயமற்ற தன்மையின் அடிப்படையிலே ஒரு மாநிலத்தின் உரிமையோ அல்லது ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமையோ இருக்க முடியாது என்ற அடிப்படையில முப்போக்கு மக்கள் கட்சி இந்த அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதி மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் கடிதத்தையும் அனுப்பி இருக்கிறோம் எனவே அடிப்படையிலே இந்தியா என்பது கூட்டாட்சியாக இருந்து இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு சுயாட்சி அல்லது மாநிலங்கள் என்பது தேசிய இனத்தினுடைய ஒரு அடையாளமாக இருந்தால் உறுதியாக அங்க மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படுவது என்கிற அந்த இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிவு நீக்கப்பட வேண்டும் எல்லா மாநிலங்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கீழவை மக்களவை மாநிலங்கள் இரண்டிலும் சரி சமமான அளவிலே அங்கே இடங்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் எனவேதான் இன்றைக்கு பல்வேறு நாடுகள் குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளை எடுத்துக்கொண்டால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களவை எல்லா மாநிலத்திற்கும் அளிக்கப்பட்டிருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய அதுதான் ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு அடிப்படையாக இருக்க முடியும் என்ற தான் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி எல்லோரும் கூறுவது போல இந்த முப்பது ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்க வேண்டும் அல்லது இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்றாலும் கூட எங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த கோரிக்கையை முன்வைக்காமல் இந்திய அரசியல் சாசன சட்டத்திலே எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ரெண்டு பிரிவுகளில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு என்பதை தவிர்க்கப்பட்டு நீக்கப்பட்டு திருத்தம் செய்யப்பட்டு அங்கே எல்லா மாநிலங்களுக்கும் சரியாக சமமாக நாடாளுமன்ற தொகுதிகள் மாநிலங்கள் மக்களவை இரண்டுமே பிரிக்கப்பட்டால்தான் இங்க மாநில சுகாட்சிக்கும் வாய்ப்பு ஏற்படும் தேசிய இனங்களுக்கான உரிமையை காப்பாற்றப்படும் என்ற அடிப்படையில இந்த இரண்டுக்கான இந்த மா நாடாளுமன்ற தொகுதி மறுசேரிப்பை பொறுத்தவரை மக்கள் தொகை அடிப்படையை இன்றைக்கு இந்திய அரசியல் சாதனத்தில் இருந்து மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வையும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் செய்வதற்காக தமிழ்நாடு தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இன்றைக்கு இந்த இரண்டு அடிப்படையிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம் இதற்கான இந்த பத்திரிக்கை அறிக்கையை உங்களிடம்